Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
பாஜக ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் இருக்கும், ஆர்எஸ்எஸ் வந்து அம்பானி கட்டுப்பாட்டில் இருக்கும், அம்பானி வந்து அமெரிக்கா கட்டுப்பாட்டில் இருப்பார். ஏறத்தாழ இந்தியாவை வந்து அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. எம்ஜிஆர் வந்து உடம்பு சரியில்லாம ஆன உடனே டக்குன்னு ராமதாஸை கூப்பிட்டு அதை வந்து இடஒதுக்கீடுன்னு அறிமுகப்படுத்தி வன்னியர்களை வந்து பிரித்தாங்க. அதன் பிறகு வந்து பறையர்கள் வந்து அது வந்தது. அப்புறம் திருமாவளவனை விட்டு அதை வந்து பிரித்தாங்க. அதனால வந்து இது இவர் வந்து டாக்டர் ராமதாஸ் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க தான். அந்த அடிப்படையில் வந்து திமுகவையும் அவங்க தான் உண்டாக்குனாங்க. கருணாநிதி வந்து உளவாளி தான், அவர் அமெரிக்காவில் தான் வேலை செஞ்சார். அவருடைய எல்லா மாநாட்டிலையும் வந்து கிறிஸ்தவ தென்னிந்தியா திருச்சபையினுடைய தலைவர் வந்து உட்கார்ந்துருப்பார் எல்லா வேலையிலையும். அவர் வர்றதுனால சில தொழிலதிபர் கனெக்டிவிட்டிலாம் உருவாகும். யார் யாருக்கு இப்படி பணப்பட்டுவாடாலாம் பண்ணுறது அப்படின்னு பாஜகக்காரங்க இந்த நாட்டை ஆளப்போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மொத்தமாக இந்தியா வந்து பாஜக கட்டுக்குள்ள போகுது. பாஜக கட்டுக்குள்ள அப்படின்னா இந்துக்கள் கட்டுக்குள்ள இல்லை. நீங்கள் இந்துக்கள் கட்டுக்குள்ள அப்படின்னு நினச்சிட போறீங்க. இலங்கையில அதே மாதிரி பேசி வந்து இனம் காணாமல் போச்சு தமிழர்கள். தமிழ்னு வந்து இலங்கையில முடிஞ்சுது. இப்ப தமிழ்ச்சங்கம் கட்டாடி போனா தமிழ்நாட்டில் வந்து தமிழன்னு ஒருத்தர் இருக்க மாட்டோம்.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். ஜேபெக், பிஎன்ஜி, வெக்டர் ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு ஆயிரம் அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகதளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் நூறு அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை P M O at T G T E dot O R G என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
நம்மோடு நாகர்சேனை மறுஉலக பேரரசு இயக்கத்துடைய தலைவர் ஸ்ரீமன் தங்கமாமுனி என்கிற கரிகாலன் இருக்கிறார். அவரிடம் ஆடிட்டர் குருமூர்த்தி பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸை சந்தித்தது குறித்து தொடர்பாக நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கிறது, கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
குருமூர்த்தியுடைய இந்த செயல்பாடு அப்படிங்கிறத எப்படி புரிந்து கொள்வது?
இது வந்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குறித்தான ஒரு சந்திப்பு. இப்போ வந்து ஏறத்தாழ வந்து திமுக ஐடி ரைடு விட்டு காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக வந்து தேவர்கள் தலைமையிலான அதிமுக காலி ஆயிடுச்சு. கவுண்டர் தலைமையிலான அதிமுகவை கைக்குள்ள வச்சிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து பாமகவும் ஏறத்தாழ வந்து உடஞ்சி சுக்கு நூறாக போயிடுச்சு. இப்போ வன்னியர்களுக்கு வந்து அடுத்து என்னன்னு தெரியாமல் இருக்கு. இப்போ திமுகவும் போச்சு. அடுத்து அதனால இப்போ நேராக வந்து எல்லாத்தையும் தன்னகப்படுத்தி ஒரு கூட்டணி உருவாக்கி அதிமுக நாத்தாக்கா அப்படின்னு உண்டாக்கி அதில் வந்து BJP தீர்மானிக்கிற கட்சியாக அவங்க வந்து வர்றதுக்காக ஒரு வேலை செய்கிறாங்க. இந்த இருபத்தாறு ஆட்சியை வந்து தீர்மானிக்கிறது ஆர்எஸ்எஸ்காரங்க தான், BJP தான் முடிவு பண்ணும். அதை ஒட்டி வந்து ராமதாஸ் அவர்களை வந்து அவர் வந்து சந்திச்சுட்டு போயிருக்காரு. அப்புறம் பார்த்தா இது குறித்து வந்து இப்போ புதிய தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து அவர் வந்து பாஜக நலம் விரும்பி, ஆனால் பாஜக திட்டத்தில் அவர் போகல அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பாஜகவை இயக்குறது யாரு? ஆர்எஸ்எஸ் தானே இயக்குது. அப்போ பாஜக வந்து தனியாக எந்த முடிவும் இருக்கு? அண்ணாமலை தலைவராக இருக்கிறதா இல்லை வந்து நாகேந்திரன் தலைவராக தீர்மானிக்கிறவங்க ஆர்எஸ்எஸ் தானே. அதனால அது அவர் முடிவு இல்லை, ஆர்எஸ்எஸ்காரங்க முடிவு தான். அதனால ஆர்எஸ்எஸ் குருமூர்த்தி வந்து பாஜகவை நிறுவனத்துக்கு தானே அவங்க பண்றாங்க. பாஜக ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் இருக்கும், ஆர்எஸ்எஸ் வந்து அம்பானி கட்டுப்பாட்டில் இருக்கும், அம்பானி வந்து அமெரிக்கா கட்டுப்பாட்டில் இருப்பார். ஏறத்தாழ இந்தியாவை வந்து அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா வந்து இந்திரா காந்தி மறைவுக்கு பிறகு முழுமையாக அமெரிக்கா கட்டுப்பாட்டுக்கு இந்தியா வந்து போயிடுச்சு. இப்போ அவங்க அடுத்தடுத்தாச்சும் அவங்க தான் தீர்மானிப்பாங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் வந்து இந்திரா காந்தி ஆதரவாளர் வந்து எம்ஜிஆர், அது இருக்கிற வரைக்கும் இவங்க வந்து எதுவும் பண்ணலை, பண்ண முடியல. இந்திரா காந்தி உடல்நிலை சரியில்லாத ஆன உடனே வந்து ராமதாஸை வச்சு இடஒதுக்கீடு, தமிழ்நாடு விடுதலை அப்படின்னு தமிழ் குடிகள், குறிப்பாக வன்னியர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய எழுச்சி உருவாச்சு. வன்னியர்கள் பறையர்கள் தான் இங்கே தமிழ்நாடு விடுதலை படை கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது இயக்கங்கள் குழு குழுவாக எதுக்கும் தயாரான ஆயுதம் தாங்கி போராடுறதுக்கு வந்து தப்பு பண்ணுறவனை தண்டிக்கிறதுக்கு போலீஸு, தனி ஆதிக்க சாதி வெறி, இலங்கை உடைமை முதலியாருக்கு, இப்படி முதலாளிகளுக்கு எதிரான வந்து பன்னாட்டு நிறுவனங்களுக்கு எதிராக ஆலைகள் அதுக்கு எதிராக அப்புறம் வந்து இருக்கிற நிலச்சுவாந்தர்களுக்கு எதிராக, இதை மாதிரி வந்து சாதி ஆதிக்கம் பண்ணுறவங்களுக்கு எதிராக ஒரு தமிழ் தேசிய கட்டமைப்பு ரொம்ப வேகமாக தமிழரசன் தலைமையில் வந்து நடந்தது. அதில் வந்து பல குழுக்கள் வந்து இயங்குனாங்க. அதில் வந்து எல்லாரும் ஒரே சங்கமாகிட்டு ஒரு மிக வேகமான எழுச்சி பறையர் வன்னியர் சேர்ந்து அது உருவானது. அதை உடைக்கிறதுக்காக தான் வந்து ராமதாஸை விட்டு அதை வந்து காலி பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே வந்து இந்த வர்ண தர்ம குணத்தில் தான் இருப்பாங்க. ஒருத்தர் வைசியர்னும் அந்தணர்னும் சத்திரியர்னும் சுத்தரனும் தான் சொல்லிக்குவாங்க. அவங்க என்ன சாதியாக இயங்கினாலும் இந்த நாலு வருணத்தில் ஒன்றில் தான் அவங்க அவங்க அதை பற்றி பேசுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சூத்திரர்கள பெரும்பான்மை, அவங்களிருந்து தான் சத்திரியர் வருவாங்க. ஏன்னா வைசியர்கள் வந்து ஒரு சின்ன குழு தான், வியாபாரம் பண்ணுற வணிகர்கள் வந்து ரொம்ப ஒரு குழு தான். அதேமாரி அந்தணர் என்பதும் ஒரு சின்ன குழு தான், ஒரு வாதியர் புரோகிதம் பண்ணுறவங்க இப்படி தான். அதே மாதிரி வந்து உங்களுக்கு சத்திரியரும் ரொம்ப குறைவு தான், ஒரு சிறுபான்மை தான். நாட்டை ஆள்றவங்க ரொம்ப கம்மி தான். அது ஒரு ச இனமாலாம் இருக்க மாட்டாங்க, சாதியாலாம் இருக்க மாட்டாங்க. அது திறமை அடிப்படையில். இது எல்லாம் எங்கேருந்து உருவாகுதுன்னா இந்த சூத்திரர் அப்படின்ற பெரும்பான்மையிலேருந்து தான் இந்த மூணு தொழில் புரிகிறவங்களும் உருவாகும். சூத்திரம் தான் அடிப்படையான பெரும்பான்மை மக்கள். இப்போ வந்து சேரிகள் அடிமை சாதிகள்னு இப்போ இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த தியரியும் கிடையாது, நாட்டை பிடிக்கணும் அதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு சலுகை ஏன்னாங்கன்னா தான் போதும். தியரிட்டிக்கலாக இருக்கிறவங்க வந்து பெரும்பான்மையான சூத்திர சாதிகள் தான். இந்த சூத்திரர்கள்லேருந்து தான் எல்லா திறமையாளர்களும் உருவாங்க. பேசிக்காக அவங்க தான் அடிப்படையான பெரும்பான்மை மக்கள். சூத்திரர்கள் வந்து சத்திரியர் வரக்கூடாது அப்படின்னு தான், நாட்டை பற்றி சிந்திக்கக்கூடாதுன்னு தான் இந்த வேலையை வந்து சூத்திரர்கள் வந்து சத்திரியர்களாக மாறாமல் அவங்கள இடஒதுக்கீடுக்குள்ளே கொண்டு வந்து சலுகை அப்படின்னு நாட்டை பற்றி சிந்திக்காமல் தன்னுடைய தேவை பற்றி சிந்திக்கிற சுயநலவாதிகளை உருவாக்குறதுக்கு தான் எம்ஜிஆர் வந்து உடம்பு சரியில்லாம ஆன உடனே டக்குன்னு ராமதாஸை கூப்பிட்டு அதை வந்து இடஒதுக்கீடுன்னு அறிமுகப்படுத்தி வன்னியர்களை வந்து பிரித்தாங்க. அதன் பிறகு வந்து பறையர்கள் வந்து அது வந்தது. அப்புறம் திருமாவளவனை விட்டு அதை வந்து பிரித்தாங்க. அதனால வந்து இது இவர் வந்து டாக்டர் ராமதாஸ் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க தான், அதனால அவங்க வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அவருக்கு வந்து ராமதாஸுக்கு நாடு ஆள்ற திட்டம்லாம் கிடையாது, அப்படிலாம் அவர் பண்ண முடியாது. அதுக்கான எந்த முயற்சியும் அவருக்கு இல்லை. முதல்ல அப்படிலாம் சொன்னார், ஆனால் அது வந்து நிஜம் இல்லை. ஏன்னா நாங்கள் விசிகா முடிஞ்ச பிறகு நாட்டாள சத்திரியர் பறையர் வன்னியர் ஒற்றுமை வந்து நிறைய வேலை செஞ்சு பார்த்தோம். அதில் அவங்க உடன்படலை. அவங்க வந்து சாதியாக தான் இருக்கிறாங்க. அவங்க சத்திரியர்னு சொல்கிறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. குறிப்பாக ராமதாஸுக்கு எந்த தகுதியும் கிடையாது.
அதனால அதை ஒட்டி அந்த சாதி ஓட்டை வாங்கிறதுக்காக வேண்டி இப்போ அவங்க வந்து ஒரு சந்திப்பு நடத்திருக்காங்க.
இன்னொரு கருத்து குற்றச்சாட்டு தினமலர் தன்னுடைய தினமலர் நாளிதழ் தன்னுடைய செய்திகள்ல வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி இடதுசாரி கட்சியாக இருந்தது, தற்போது வலதுசாரி கட்சியாக மாறி இருக்கிறது. அப்போ இப்படி ஒரு கருத்தை திருமாவளவன் வச்சிருக்கிறாரு. இந்த ஒரு கருத்தை திருமாவளவனுக்கு பதட்டம் ஏற்பட்டு விட்டது, பதற்றம் உண்டாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் குறிப்பிடுறாங்க தங்களோட செய்திகள்ல. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
திருமாவளவன் பண்ண பதட்டமாக அவங்க என்ன பண்ணாரு, ஏற்கனவே வந்து அது திமுக வந்து அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்து பல தலைமுறைக்கு சேர்த்து சினிமா, எல்லா சினிமா, ஊடகம், தொழில் நிறுவனம் எல்லாத்தையும் தன்வசப்படுத்தி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து உருவாக்கி, எப்படின்னா அவங்க தப்பு செய்ய வந்து அனுமதிக்கிறாங்க. நீ எவ்வளோ தப்பு வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு தப்பு செய்ய அனுமதிச்சு, அதுக்கப்புறம் கட்டுக்குள்ள வந்து எவ்வளோ சம்பாதிக்கணுமோ சம்பாதிக்க, தேவைப்படுறப்ப நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான். முதல்ல ஒன்று அயோக்கியனா மாற்றுறது தான் அவங்க திட்டமே. என்னென்னா அவங்கள அயோக்கியனா மாற்றணும், அயோக்கியனா மாற்றி கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். தேவைப்படுறப்ப இவன் ஒரு அயோக்கியனை தூக்கி போட்டுட்டு அப்புறம் புது அயோக்கியனை, அளவு குறைந்த அயோக்கியனை மறுபடியும் மறுபடியும் தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அடிப்படையில் வந்து திமுகவையும் அவங்க தான் உண்டாக்குனாங்க. திமுக கருணாநிதி வந்து உளவாளி தான், அவர் அமெரிக்காவுக்கு தான் வேலை செஞ்சார். அவருடைய எல்லா மாநாட்டிலையும் வந்து கிறிஸ்தவ தென்னிந்தியா திருச்சபையினுடைய தலைவர் வந்து உட்கார்ந்துருப்பார் எல்லா வேலையிலையும். அவங்க வந்து இந்துத்துவ எதிர்ப்பு வந்து பேசுவாங்க. இந்துத்துவ எதிர்ப்பை வந்து கொள்கை ரீதியாக அவங்க பேசுவாங்க. கலாச்சார ரீதியாக பாஜக காரன் வந்து அதை அழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சாதியை வந்து அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இவங்க சாதி எதிர்ப்புன்னு அவங்கள திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப சாதி ரீதியான சலுகை அப்படின்னு சாதியை நிறுவனத்தும் சாதி இவன் இவன் அப்படித்தான் இருக்கணும்னு சொல்றது ரெண்டும் ஒண்ணுதான். அப்ப சாதி ஒழிப்புன்னா வந்து சாதியற்றோரை வந்து ஒருங்கிணைஞ்சு இடஒதுக்கீடு சலுகை இல்லாம தேச நலனை ஒட்டி பண்ணணும். இப்ப அவங்க எல்லா யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தேசத்தை வந்து எதிர்க்கிறவனா இருப்பான். இந்த திராவிடம் நாத்திகம் கம்யூனிசம் பேசுறவன் அந்த தேசத்துக்கு எதிராக தான் பேசுவான். இந்த நாடு என்னது இல்லை, இந்த நாடு என்னது இல்லைன்னு. அப்புறம் ஆரியன் அவன் வந்து வெளியில இருந்து வந்தவன் அப்படிங்கிறான். அப்புறம் நாட்டை அவனுக்கு தான் வழியே போய் போய் ஒப்படைக்கிறாங்க. இந்த நாடு என்னது இல்லை அப்படின்னு இவனே சொல்றான். ஆரியன் வந்து வெளியில இருந்து வந்தவன்னு சொல்றான். அப்புறம் அவனுக்கிட்டே நாட்டை ஒப்படைக்கிறான். அவனுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு நாடு நம்மளுது இல்லைன்னு. அதனால நாட்டை அவன் விற்கிறான். அவன் விற்கிறதுக்கு இவன் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதனால வந்து இப்ப பாத்தீங்கன்னா வந்து திமுக கட்டம் காலி. இப்ப திருமாவளவன் என்ன பண்ணுவாரு? இப்போ ஓட்டு எந்திரம் தான் தலைவர் தீர்மானிக்குது. இப்ப எல்லாமே வாச விட்டு இப்ப அந்தரத்துல நிக்கிறது வந்து இப்ப திருமாவளவன் தான். எப்படியாவது சிஏஏ நம்மளை வந்து திமுகவை காப்பாற்றி நம்மளை ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தாங்க.
இப்போ அது வேற ஒரு வேலை செய்யுது. அவங்க வந்து ஆட்சி தலைமை எல்லாத்தையும் மாத்துறாங்க. இப்போ எதுக்குடா அப்படி சுற்றி வளர்ச்சிக்கிட்டு சொல்கிறோம், நேராகவே நாங்களே வரோம் அப்படின்ட்டு இப்போ வராங்க, அந்த வேலை செய்கிறாங்க. இப்போ திருமாவளவன் பாடு தான் பெரிய திண்டாட்டம், என்ன பண்ண போகிறான்னு தெரியல. அதனால திருமாவளவனுக்கு இப்போ பதட்டம் வந்து உண்டாயிருக்கு. அந்த பதட்டத்தை தான் தினமலர் சொல்கிறாங்க. பாவம் அவர் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமித்ஷா வந்து Madurai க்கு வந்து வராரு, கட்சிக்காரங்களை சந்திக்கிறாரு. அதனால அவங்க எப்படி வந்து நாட்டை பிடிக்கிறது, யார் யார் எப்படி எல்லாம் வேலை செய்யறதுன்னு ஒரு சுற்று பேசுவாங்க. அவர் வர்றதுனால சில தொழிலதிபர் கனெக்டிவிட்டிலாம் உருவாகும். யார் யாருக்கு யா இப்படி பணப்பட்டுவாடாலாம் பண்ணுறது அப்படின்னு அது சம்மந்தமான ஒரு வேலை நடக்கும். அதனால கட்சி பாஜகக்காரங்க அந்த நாட்டை ஆளப்போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. மொத்தமாக இந்தியா வந்து பாஜக கட்டுப்பாடுல போகுது. பாஜக கட்டுக்குள்ள அப்படின்னா இந்துக்கள் கட்டுக்குள்ள இல்லை. நீங்கள் இந்துக்கள் கட்டுக்குள்ள அப்படின்னு நினச்சிட போறீங்க. இது என்னன்னா, இது மூன்றாம் உலகப் போருக்கான ஒரு அடிப்படையான ஒரு வேலை. தன்னுடைய கட்டுக்கு இந்தியாவை கொண்டு வந்தால்தான் மூன்றாம் உலகப் போரில் வந்து அமெரிக்கா தன்னை வந்து வெற்றியாளராக தீர்மானிக்கும். அதுக்கான ஒரு வேலை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அநேகமாக இந்த இருபத்தாறு ஆட்சியோட வந்து இது முடிஞ்சிடும். தமிழ்நாடு தேர்தல் வந்து இருபத்தி ஆறுக்கு பிறகு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அநேகமாக இந்த தேர்தலோட தமிழ்நாட்டில் ஆட்சின்றது முடிஞ்சிடும். இதெல்லாம் எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கு ரெண்டே வழிதான் இருக்கு. ஒன்று வந்து பறையர்கள் வந்து சுய நினைவோட சுய ஒழுக்கத்தோட வந்து அரசியல் பண்ணணும். அவங்க வந்து அதுக்கான பறையர்கள் சங்கம் வந்ததுன்னா அது வரலாறை தொட்டு அறநெறியை உணர்ந்து மக்களை வந்து இணைக்கிறதுக்கான ஒரு வேலை செய்யும். அப்படி இல்லைன்னா தமிழ் குடிகள் சங்கமாகணும். தமிழ் குடிகள் சங்கமானா தமிழ் அறச்சபை கட்டணும். தமிழ் சபை கட்டினா அது தமிழ் அறத்தை வந்து பரப்பும். அப்ப மக்கள் அறிவுடையவராக மாறுவான். நான் ஒரு செய்தி போட்டேன், ஒரு தவறானதை வந்து திருமாவளவன் தப்பு பண்றாரு, அதை வீழ்த்துறதுக்கு ஒரு சரியான சங்கம் கட்டும், பறையர்களாம் ஒன்று சேருங்க அப்படின்னு நான் வந்து செய்தி சொன்னா உடனே எல்லாரும் எங்க சண்டைக்கு வரான். அப்ப என்ன ஒண்ணு சேர்ற அறிவு இல்லை அவனுக்கு, கூலியா இருந்த பழக்கம். அவரு நல்லவர், இவரு நல்லவர், நான் நல்லவன், என் திறமையை காட்டுறேன், நாட்டை பிடிப்போம். இதே மாதிரிதான் இந்த தமிழ் அரசியலும். தமிழ் அரசியல் என்ன பண்றாங்க, நாம முடிவெடுப்போம் வான்னா வந்து ஒண்ணு பரம்பரையை வந்து பேசுறான். பரம்பரையில எங்க பரம்பரை அப்படி இப்படின்றான். அப்புறம் அதே ஆளு என்ன பண்றான், இவனெல்லாம் முட்டாளு, வெள்ளைக்காரன் தான் கற்றுக் கொடுத்தான், வெளிநாட்டுக்காரன் தான் பண்ணணும், ரஷ்யாக்காரன் கண்டுபிடிச்சான், ஜெர்மன்காரன் கண்டுபிடிச்சான், அமெரிக்காக்காரன் கண்டுபிடிச்சான் அப்படின்னு பேசுறாங்க. அப்புறம் கால்டுவெல் தான் இவங்களுக்கு குருவே. இந்த தமிழுக்கு தமிழன்னு அரசியல் பேசுறானோ, ஆனா உண கால்டுவெல்லை கூப்பிட்டு வரணும். தமிழ் குடிகள் சங்கமானா மட்டும்தான் இதை வந்து அறச்சபை கட்டி இதை வந்து அழிக்க முடியும். தமிழ் சபை வந்து எல்லாருக்கும் உணர்ந்துடும்.
வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும். தமிழுக்கு பேரே வந்து அறம்னு பேரு, அறம்பாடுதல். தமிழ் பேசினவர் அறம்பாடுதல், அறத்தை பத்தி பேசுவதுதான் தமிழ். தமிழ் வரலாறுனா அது பறையர்க்குள்ள வந்து நிற்கும், பறையர்னா அது தமிழுக்குள்ள போயிடும். ஏன்னா தமிழர் வரலாறு தமிழர்கள் ஒருங்கிணைக்கூடாது கூடாதுன்னு தான் அவனை வந்து எல்லா புத்தகத்தையும் எல்லா நாட்டு குப்பையும் கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருக்கான். தமிழன் தமிழங்கிறான், இவனுக்கான ஒண்ணு நிறுவாம இருக்கிறான். அதே மாதிரி பறையனும் அப்படித்தான் கொண்டாந்து விடுறாங்க. இப்ப முன்னாடிலாம் என்ன பண்ணாங்கன்னா வந்து மிஷினரிகளை வந்து உள்ளார அனுப்புனாங்க. இப்போ வந்து அது எடுபடல. அவங்க தான் வந்து தலித்துகளுக்கான வேலை செய்யறவங்களா தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிட்டாங்க. இப்ப வந்து ஃபண்டு, ஃபாரின் ஃபண்டு, உள்நாட்டில் இருக்கிற வந்து தொழிலதிபர்களுடைய ஃபண்டு, இதெல்லாம் வந்து கொடுக்குறவங்க மிஷினரிகள் தான் வாங்கி ப்ராஜெக்ட் போட்டு தலித்துகளுக்கு வேலை செய்யறவங்க ப்ராஜெக்ட் போட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க தான் கட்சிக்காரங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க காசு. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஃபண்டெல்லாம் நிறுத்திட்டாங்க. நான் ஏன் வாங்கிட்ட கொடுத்து நீ போகணும் மிஷினரி பின்னால்? அவங்க அம்பேத்கரை அடையாளப்படுத்திட்டு சேரிக்குள்ளே வந்து கீழே இறங்குவாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ எதுக்கு சுற்றி வளைச்சிக்கிட்டு அப்படின்னு நேராக இப்போ ஆர்எஸ்எஸ்காரங்க உள்ள வராங்க. இப்போ இன்டைரக்டாக கிறிஸ்துவம் ரெண்டும் ஒன்று தான். கிறிஸ்துவ மிஷினரியும் அமெரிக்காவுக்கு தான் வேலை செய்யுது, உங்களுக்கு ஆர்எஸ்எஸும் அமெரிக்காவுக்கு தான் வேலை செய்யுது. இங்கே இருக்கிற கட்சி எல்லாமே அவங்க தான் நடத்துகிறாங்க. நீங்கள் எந்த புத்தகம் படித்தாலும் அவங்க பிரிண்ட் போட்டு தான் மிஷினரி புத்தக தத்துவார்த்த ரீதியாக மிஷினரிகள் கீழே விடும். கலாச்சார சீர்கேடுகள் வந்து BJP க்காரன் கீழே இருக்கும். அவன் இந்துக்கு வேலை செய்யத்தான் நீங்கள் சொல்கிறீங்க, அது இந்து கிடையாது. இந்துன்னா இந்திய வாழ்வியல் தர்மத்தை வந்து சொல்லணும். இந்திய வாழ்வியல் தர்மத்துக்கும் இப்போ BJP க்காரனுக்கு ஏதாவது சம்மந்தம் உண்டா? ஒழுக்கம் கெட்டவனுங்க, சாதி வெறி பிடிச்ச அயோக்கிய பயிர்கள். அதனால வந்து தமிழர்கள் உலகத்தில் இந்த மானுடம் வந்து வெல்வதற்கு தமிழர்கள் வந்து அறத்தை பின்பற்றணும். மானுட சமூகத்துக்கு ஒரு அறநெறி இப்ப பொது தத்துவம் தேவைப்படுது. இஸ்லாம் எப்படி உலக பொதுமறையோ, கிறிஸ்துவம் எப்படி உலக பொதுமறையோ, பௌத்தம் எப்படி உலக பொதுமறையோ, அதுபோல தமிழ் வந்து உலக பொதுமறை. அதை இனவாதம் பேசி ஏறத்தாழ அழிச்சிட்டாங்க. அதுக்கான விதையை வந்து கருணாநிதி போட்டாரு. இப்ப மறுபடியும் அது வந்து சுருங்கி வந்து வீணா போகுது. இலங்கையில அதே மாதிரி பேசி வந்து இனம் காணாம போச்சு தமிழர்கள். தமிழ்னு வந்து இலங்கையில முடிஞ்சுது. இப்ப தமிழ்ச்சங்கம் கட்டாடி போனா தமிழ்நாட்டுல வந்து தமிழன்னு ஒருத்தர் இருக்க மாட்டோம். நீங்க தமிழை கொண்டு போறதுக்கு பதிலாக இனம் இனம்னு பேசிக்கிட்டே என்ன பண்றீங்க, நீங்க காணாம போயிடுங்க, உங்களை ஒழிச்சிருவாங்க. ஆனா தமிழா நீங்க வளர்த்தீங்கன்னா தமிழ் அறம் போகும்போது நீயும் போவ. ஏன்னா ஒழுக்கம் இல்லாதவன் வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்த ஊர் போல கெடும்.
அறிவுடையோர் ஆவது அறிவார், அறிவிலார் அஃதறிவில்லாதவர். நீ என்ன நடக்கும் போதுன்னு வந்து தெரிஞ்சு திட்டம் இல்லைன்னா உனக்கு அறிவு கிடையாது. உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? நான் இருபது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கேன். தமிழ்ச்சபை கட்டுங்கடா, அறச்சபை கட்டுங்கடா, பறைய சங்கம் கட்டுங்கடான்னு இருபத்தஞ்சு வருஷமா சொல்றேன். எவனுமே காதுல வாங்கல. அங்க போனா அது கிடைக்குமா, இங்க போனா இது கிடைக்குமான்னு நீ வாழ முடியாது, உன் சந்ததியும் இருக்காது. எதை வாங்கி இப்படி சீனை போட்டு சட்ட துணி போட்டு ஒரு கார கார போட்டு ஒரு சீனை போட்டுட்டு பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. தலைமுறை இருக்காது. நீ எதை பண்ணிக்கிட்டு மாரி வாழ்ந்துட்டு போயிடுவாங்க தான். தலைமுறை இருக்காது, உனக்கு பேசுறத விட நாதி இருக்காது. அதனால இச்சைகளை விட்டு தமிழர்கள் வந்து சங்கமாகுங்க. பழைய சங்கம் வந்து அறத்து நாள் கூப்பிட்டுங்க. என்னதான் ஆர்எஸ்எஸ் கூப்பிட்டு வேலை செய்ய சொல்றான். என்ன சொல்றேன், திருமாவளவனை திட்டு தான். மற்றபடி நான் ஒரு ஆசிரமம் வச்சிருக்கேன், வாழ்வியல் ஒழுக்கம் சொல்ல, இதுக்கு சப்போர்ட் பண்றேன், இதை கொண்டு போ அப்படின்னு சொல்லவே இல்லை. நீ திருமாவளவனை திட்டு அப்படின்றான். நான் என்ன கூலிக்கு எவ்வளோ பார்க்குறேன் உனக்கு? அப்புறம் நான் அதை செய்ய முடியாது, ஏன் நான் போவேன்? திருமாவளவனே திட்டுவேன், அது எனக்கு அதே வேலையா இருந்தான், அதை செய்ய சொல்றான். இப்போ உங்க மண்டையில என்னன்னா திமுக வந்து ஒழிச்சிட்டு ஆர்எஸ்எஸ்காரனை நிறுவனம் ஒரு கூலியை வரட்டிட்டு இன்னொரு கூலியை கொண்டாந்து விடணும். ஆனா நீங்க நிக்க மாட்டீங்க, அதுல ரொம்ப தெளிவா இருக்கிறீங்க. ஏன்னா பொது சுய அறிவு உனக்கு இருக்கக்கூடாதுன்னு சொன்னா நம்ப மாட்டேன். நீ ஏன் நம்பலன்னா நான் என்ன பண்ண முடியும்? என்னுடைய கடமை சமூக ஊழியர், நான் அதை சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏத்துக்கிறது ஏத்துக்காதது உங்க விருப்பம். ஆனா இதை யாருமே சொல்லல, வழிகாட்டல. கடவுளே இல்லை, கடவுள் இருந்தா அப்ப கடவுள் சொல்றான் கேளு. மனுஷன் தான் கடவுள்? தன் புலன்களை கடந்து எவன் நீதிக்காக வாழ்றான்னா அவன் கடவுள். இறைவன் இருக்கான்ல, அதுதான் காணும். யாரும் இறைவனாக முடியாது, கடவுளாகலாம். ஏன்னா மனிதன் தான் கடவுளாகிறான். இறைவனை உணர்கின்றவன் கடவுள், இறைவனுடைய வேலை செய்கிறவன் கடவுள். இறைவனுக்கு உருவம் இல்லை, கடவுளுக்கு உருவம் உண்டு. ஏன்னா அவன் தான் மனுஷன். நேற்று மனுஷனா இறைவனை உணர்ந்து மக்களுக்கு வழிகாட்டணும்னா கடவுளா நம்ம வழிபடுறோம். அதனால கடவுள் வந்து பிறக்கிறான்னு சொல்றான், பிறந்து பிறந்து சாவுறான்னு சொல்றான். கடவுளுக்கு சாவு உண்டு, இறைவனுக்கு சாவு இல்லை. ஏன்னா அது காலம். அதனால வந்து நல்லது ஒரு முடிவெடுங்க. தேர்தல் வருது, இருபத்தி ஏழுக்கு பிறகு அநேகமாக வந்து கலவரங்கள் ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா இது அவன் சேர்த்து வச்சிருந்த பணத்தெல்லாம் இந்த ஐயோக்கியனுடைய ஆட்சிக்கு மாறா கலகங்கள் மூலம் அதை தவிர்க்க முடியாது. அவனுக்கு அறத்தெல்லாம் பரப்புறது நோக்கம் இல்லை. இந்தியாவை தலைமையை வச்சு மூன்றாம் உலக போரை காட்டணும்.